பிரதான மையமாக வந்துட்டோம் இல்லையா? முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு நகர்ந்திருக்கா இல்லையா அப்படின்றது. அப்போ தோழர் முன் வச்சது நீங்கள் முன் வச்சீங்க. இப்போ ஈரோடுன்றது ஒரு ஹப்பாக மாறிடுச்சு, அது மஞ்சள். சேலம் மாம்பழத்துக்கான ஹப்பு. இப்படி ஒவ்வொருத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா ஒன்றுனே ஒரு ஹப்பாக மாற்றி தான் அன்றைக்கி வச்சுருக்கோம். அதில் வந்து இன்னைக்கு அதை தான் நம்ம அடுத்து நிலங்கள் வந்து துண்டு துண்டாக நிற்கிற விஷயம் அதுதான் அதிகமாக இருக்குது. தோழர் பாஸ்கர் தோழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து இவர் நம்ம பெரியார் சொன்ன மாதிரி கல் முதலாளி அவங்கக்கிட்ட இருக்க ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் நகர்ப்புறங்களும் கிராமப்புறங்களையும் சேர்ந்த கல் முதலாளிக்கு சொந்தமாக இருக்கிற நிலம் என்பது வந்து கிட்டத்தட்ட நம்ம சென்னை பரப்பளவு அல்ல ஒரு நிலம் வந்து கல் முதலாளிகளுக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் எல்லாமே வந்து நேரடியாக இன்னைக்கு அவங்களுக்கான அது நமக்கு தெரியும் வருமானம் இருக்கா இல்லையா. இப்போ கூட நமக்கு இங்கே கபாலீஸ்வரர் கோயிலில் நடந்த அந்த சிக்கல் தெரியும். இப்போ வடபழனியாக இருக்கட்டும், இன்னும் குறிப்பாக நம்ம வந்து டெல்டா பகுதியில் போனோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு 3வது 4வது கையாக இன்னைக்கு வந்து அந்த குத்தகை போய் நிற்குது. அந்த நிலத்துல வந்து விவசாயம் செய்கிறவங்க நேரடி குத்தகைதாரரா இல்லை, அவர் ஏதோ ஒரு கொஞ்சம் அமௌண்ட் அவர் கொடுக்குறாரு இல்லை கொடுக்காம இருக்கிறாரு, சந்திக்கிற சிக்கல்கள் பல்வேறு விஷயங்களோட சேர்ந்து அப்போ உண்மையிலேயே முதல்ல அந்த வந்து குத்தகைதாரராக ஒருத்தர் இருக்கிறவர் அப்படின்றதுக்கு என்ன அது போய் சேருது, அதுலேருந்து கோயிலுக்கு என்ன போய் சேருது. கிட்டத்தட்ட ஒரு ஆப்சன்டி லேண்ட்லார்டு மாதிரி தான் இன்றைக்கி அந்த கல் முதலாளி வந்து இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற பல்வேறு அது வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னா கனிமொழி உட்பட தேனி பகுதியில் வந்து நிறைய வந்து அவங்க வந்து நிறைய நிலத்தை வந்து வாங்கி வாங்கி பூச்சி வச்சுருக்காங்க. சில இடங்கள்ல நீங்கள் சொன்ன மாதிரி அது நடைமுறையில் விவசாயம் இருக்குது, இல்லை அதாவது நடைமுறையாக்கம் இருக்குது, இல்லைன்னா சில இதில் வந்து தரிசு நிலங்களாக விடப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இதில் நம்ம முக்கியமாக வந்து ஒரு முதலாளித்துவ உற்பத்தி முறையில் நம்ம முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் உற்பத்தி உறவு. அப்போ உற்பத்தி உறவுகளில் இன்னைக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அது முதலாளித்துவ மாற்றமாக இருக்குதா இல்லைன்னா நில உடைமை மாற்றமாக இருக்குதா, எந்த அளவுக்கு வந்து நில உடைமை தன்மையோட அந்த உற்பத்தி உறவு இருக்கு, இல்லை ஒரு முதலாளித்துவ உற்பத்தி முறையோட என்ன உறவு முறை இருக்கு அப்படின்னா அது ஜெயரஞ்சன் சொன்னதாக இருக்கலாம், இல்லை மார்க்சிய அறிஞர்கள் சொன்னதாக இருக்கலாம். நாமளும் சில விஷயங்களை கண்கூடா பார்க்குறோம், எல்லாத்துக்குமே நமக்கு வந்து டீப்பாக தெரியாட்டதும் இப்போ அந்த உற்பத்தி உறவுகள்ல ஏற்பட்ட அந்த மாற்றத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்காம எடுத்துக்காம திரும்பி திரும்பி வந்து அதுல மாற்றம் வரல, முதலாளித்துவ மாற்றம் வரல அப்படின்னு பேசுவது அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்? இன்னைக்கு நம்ம முதன்மையாக வைக்கப்பட வேண்டிய கோரிக்கையே என்னவா இருக்குன்னா கூட்டு பண்ணைகளை உருவாக்குவதான் முதல் கோரிக்கையா இருக்கு. ஏன்னா துண்டு துண்டாக நிலம் இருக்கு, துண்டு துண்டா நிலம் இருக்கிறதுனாலதான் அவங்க இன்னைக்கு இந்த மக்கள் சந்திக்கிற ஒட்டுமொத்த சிக்கலுக்குமான மிக முக்கிய காரணமாக இருக்கிறது ரெண்டு விஷயம். ஒண்ணு நீர், இன்னொன்று வந்துட்டு துண்டு துண்டான நில உடைமை. நம்ம நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கான விஷயங்கள் கூட நம்ம என்னவாக ஒருங்கிணைய வேண்டியது இருக்குன்னா கூட்டுறவாக தான் ஒருங்கிணைய வேண்டியது.
அதான் இவங்க கூட சொல்லுவாங்க, கிணறுலாம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக
அதான் சொல்றேன்
பொதுவாக இல்லை, அப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அதை எப்படி அதை பத்தி நம்ம
அதுதான் சொல்றேன்.
நடைமுறை. ஆனா அதுதான் இன்னைக்கு
பார்க்க முடியல.
கருத்து கருத்து தான் சொல்றேன்.
மாற்றம் என்ன இருக்கு? இன்னைக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிற இந்த விவசாய சிக்கலை தீர்ப்பதற்கான மாற்றாக இருக்கிற விஷயங்கள் என்னென்ன என்னென்ன சிக்கல் இருக்கு? நீர் முதல் சிக்கலா இருக்கு. ரெண்டாவது சிக்கலா துண்டாடப்பட்ட துண்டு துண்டாக இருக்கிற நிலம் ரெண்டாவது சிக்கலா இருக்கு. மூணாவது சிக்கல் வந்து விவசாய தொழிலாளிகளுக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கும் இடையில இருக்கிற முரண். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் இந்த எம்என் ரேகா விஷயம் பேசும் பொழுது தமிழகத்துல முதல் முதலா குண்டாஸ் வாங்கின விவசாயி அருள். ஆனா அவரே வந்து எம்என் ரேகா திட்டத்துக்கு எதிராக இருக்கிறார். இந்த முரண் எப்படி நம்ம பார்க்கறது? மிக தீவிரமாக ஒரு விவசாயியா ஒரு போராட்டத்தில் நிற்கிறாரு, குண்டாஸ் வாங்குற அளவுக்கு அந்த போராட்டம் தீவிரமா இருக்கு மேல்மால. ஆனா அவர் எதை எதிர்க்கிறாருன்னு பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தை எதிர்க்கிறாரு. இப்ப இந்த ரெண்டு பேருக்குமான முரண் எங்கவா இருக்குன்னா, அவங்க வந்து கூலி ரைஸ் பண்றாங்க விவசாய தொழிலாளி. ஒரு சிறு குறு விவசாயி அவரால் அந்த கூலியை கொடுக்க முடியாத ஒரு சூழல் நிலவுது. இப்போ இந்த விஷயங்களை நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னா, இதுக்கான தீர்வுகள்லாம் எதை சொல்லுதுன்னா, ஒரு கூட்டு பண்ணையை நோக்கினா, ஒரு கூட்டுறவை நோக்கின ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்ற விஷயத்தை தான் அது சொல்லுது. உற்பத்தி உறவுகள் தான் இன்னைக்கு முதலாளித்துவ உற்பத்தி உறவுகள் தான் இன்னைக்கு நிலவுதுன்றதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு. இதுக்கு மேல நான் நம்ம அடுத்த முறை நம்ம இது குறித்து பேசும்போது அது குறித்தான கூடுதலான தரவுகள், மார்க்சிய ஆசான்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பக்கங்களோட நம்ம அதை பற்றி பேசினா சரியா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கூடுதல் விவரங்களை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இதுல சக்சஸ்ஃபுல்லான ஒரு இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நீர் ஆதாரத்தை பொறுத்தளவுக்கும் 2-3 இடங்கள்ல அந்த தன்னாட்சி அப்படின்ற ஒரு அமைப்பு ஒன்று செயல்பட்டுட்டு இருக்குது. அது NGO கிடையாது, தனிப்பட்ட நபர்கள் சேர்ந்து இயங்குற ஒரு அமைப்பு அது தன்னாட்சி. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த குளங்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பராமரிக்கிறது, ஏரியை பராமரிக்கிறத வந்து ஒரு கூட்டு உழைப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வீட்டில இருந்தும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் ஒரு ஆள் வந்து அது வந்து பழைய முறை தான். அவங்க வந்து அந்த குடிமராமத்து முறைன்னு வரும் இல்லையா, அந்த முறையில நிறைய இடங்கள்ல வந்து இந்த குளத்தை பராமரிக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு சொந்த தேவையா அது மாறுறதுனால எல்லாரும் அதுக்கு வந்து உழைக்க தயாராகிறாங்க. அப்ப அந்த பகிர்மானம் என்பது வந்து ஒரு சாதியத்தை தாண்டிய இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமா வந்து சாதி தகர்ந்துச்சு, தலித் மக்களுக்கு வந்து அந்த நீர் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லாட்டணும். ஆனா அவங்களுடைய பங்களிப்பும் அந்த நீர் மராமத்துல வந்து வந்து இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கான விஷயமும் இன்னைக்கு போய் சேருது. அதுல ஏற்றத்தாழ்வு இருக்காம இருக்கு. இன்னைக்கு வங்கி கடன் கொடுக்கறதுல இருந்து எல்லா விஷயங்களுக்கும் இன்னைக்கு வந்து தலித் மக்களை போய் சேரல. அந்த அந்த சிக்கல் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு நிலைமை அதுல இல்லை. அப்போ அந்த குளத்துல இருந்து இல்லை ஏரியில இருந்து நீர் பகிர்மானம் என்பது தலித் நிலத்துக்கும் போய் சேர்றதுக்கான ஒரு கட்டாயம் அவசியம் ரெண்டு பேருக்கு இடையிலையும் உருவாகுது. அது ஒரு உறவை வந்து இன்னைக்கு சாத்தியப்படுத்திருக்குன்றத அது ஒரு சின்ன மீச்சிறு எடுத்துக்காட்டு தான். ஆனா இப்படியான மாற்றங்களை நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டும் போது தான் அது சரியா இருக்கும்.